கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே.
ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன.
அந்த சாங் கேட்டா என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் ஞாபகம் வரும். He is no more actually. So Yeah.
He's no more. Sorry.
After ten to eleven twelve இயர்ஸ்க்கு அப்புறமா ஆக்சிடென்ட் ஆனப்போ அப்புறமா ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். He search for me it seems, but still he is there sir.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். எல்லாருக்கும் இனிய வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள். அது நம்ம தெரியல, இந்த பொம்பளை பசங்களுக்கும் கூட அந்த மியூசிக் வாசிக்கிறவங்க மேல தீரா பிரியம், அவங்க மேல ஒரு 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 ஃபாண்டிங் அவங்க மேல எப்போதுமே இருந்திருக்கு.
Is it?
Is it? இந்த மாதிரி கிட்டாரிஸ்ட், இந்த மாதிரி மியூசிஷியன்ஸ் மேல உங்களுக்கு அவ்வளவு கிரேஸ். What's the reason?
லவ்ன்றது ஒரு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம்.
வாயிலடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
அது மியூசிக் வழியா எக்ஸ்பிரஸ் பண்ண போது அப்படியே அவ்வளோ இமோஷனா.
மூடு ஒரே தான் லென்த் பண்ற.
அவங்களோட லுக்ஸ் செம்மையா இருக்கும். வாசிக்கும் போது what to say, ஒரு ட்ரீம் வேர்ல்ட் மாதிரி இருக்கும். அவ்வளோ அளவுக்கு I'll get.
You love it?
Yeah.
ஆஹா.
ஆனா மியூசிஷியன்ஸ்க்கு பயங்கர கிரேஸ்பா. எல்லா பயப்புலையும் எதுக்கு கிட்டாரோட தெரியும் தெரியுதுடா டேய்.
மணியா, அதுவே உனக்கு இப்பதான் தெரியுமா? கங்க்ராச்சுலேஷன்.
என்ன பாட போறீங்களா? சிங்கா. Okay, mic.
அவனுக்கு தெரியும்.
மலரே நின்னே காணாதிருநாள் விழிமேகிய நிறவே.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
அலிவோலென் அருகத்தில் அணையாதிருநாள் அழகேகிய கண.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
கல்லின் பிரணயத்தால் உணரும் மலரே.
ஏய் சூப்பர்.
அப்படியா? தேங்க்யூடா, thank you.
அப்படியே லிப்பே தான் பார்க்க தோணுது. ஐயோ, லிப்பு அசைக்கிறது சாங் அப்படி இருக்கு, செமையா இருக்கு, சான்ஸே இல்ல.
டெய்லி இங்க வருவீங்களா? நாளைக்கு எங்க காலேஜுக்கு வரீங்களா?
அந்த கண்ணை மூடிட்டே பாடினாரு. அது என்ன அந்த எக்ஸ்பிரஷன், ஃபேஸ் ஒரு மாதிரி கைண்ட் ஆஃப் அந்த ஃபில் வித் லவ், அந்த எக்ஸ்பிரஷன், அந்த லிப் மூவ்மெண்ட் அவர் பண்ண.
ஓட்டுவோம்ல.
ஒரு ரெண்டு தடவை தலை இப்படி இப்படி ஆட்டிட்டு பாடினாரு. அது பாடினப்போ அந்த சாங்கும் அவர் அந்த போஸ்ட், அவர் பிசிக் வேற செம வெள்ளை அழகா வேற இருக்காரு.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாக்கிறதுக்கு டாலா டேய் விழுந்துட்டேன் சீரியஸா.
செத்தடா நீ.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
அதாவது உலகத்திலே கஷ்டம் தெரியுமா, பொண்ணுங்க பத்து பேர் புகழையில அதை நின்னு ஒருத்த கேட்கணும் வேற.
வாசி காமிச்சோன்னே மறந்துட்டாங்க. என்ன என்ன வாசிக்கிறாரு இவரு, இவ்வளோ அந்த வாயில இருந்தா வருது இதெல்லாம் அப்படின்னு தோணுச்சு.
அது வேற வாயி, இது நார வாயி.
அவர் ஃபாஸ்ட் பீட் ஃப்ளூட்ல வாசிக்கும் போது அவரோட ஐப்ரோஸ் எல்லாம் டான்ஸ் ஆடிச்சு சார். செம்ம கியூட். அவர் பிளிங்க் பண்ணது, அவர் சிரிக்கிறது பாருங்க, செம்ம கியூட் சார் அவர்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
மாடர்ன் கிருஷ்ணா சார் அவரு. Modern Krishna.
Modern Krishna, very nice, cool, yes.
நீ என்னோடு வாவா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
தள்ளிச் சென்று போடுகின்றாய் தன்னன்னா தேடுகிறேன்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
நிலத்தினில் உன் நிழல் விழ ஏங்குவேன்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உறுத்தும்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா ரோஜா ரோஜா.
What's your comments?
Sir கடிச்சு தின்றலாம் போல இருக்கு சார் பாடுறது.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள் நினைச்சுக்காம.
ஏனோ வானிலை மாறுதே, மணித்துளி போகுதே.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு.
கனவினில் தெரிந்தாய், தெரிந்ததும் ஒளிந்தாய், கனவினில் தினம் தினம் மழை துளியாய் பொழிந்தாய்.
ஐயோ, என்ன ஆச்சு? பண்ணிட்டியடா.
கண்களில் ஏங்கும் காதலின் மயக்கம், ஆனால் பார்த்த நிமிடம் ஒரு விதமான தயக்கம். நொடி நொடியாய் நேரம் குறைய, என் காதல் ஆயுள் மறைய.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஏனோ ஏனோ மார்பின் வேகம் கூட என்னை விட்டு பிரியாதன்பே,
நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
என்னை விட்டு பிரியாதன்பே.
என்ன பண்ண?
சாரி, கொஞ்ச நேரம், ஒரே நிமிஷம்.
சரி, சரி, புரியுது புரியுது.
நல்லா பாடிடும் தான் நினைக்கிறேன்.
என்ன வாசிக்கிற? இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு. இத ஒழுங்கா வாசிக்கலன்னா ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே.
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத, பாடு பாயே.
ஏய் ரிலாக்ஸ். தண்ணி வேணுமா? ஆ?
எதுக்கு நர்வஸா இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா அங்க இருந்த வரைக்கும் ஃப்ரீயா தான்.
பாயே, இந்த இறுக்கி வரிக்கெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுக்குவோம்.
நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பாடுறேன்.
இல்ல இல்ல, உங்களை யூஸ் பண்ணவா? உங்களுக்கு கூல் ஆகணுமா? பதட்டமா இருக்கு, அவ்வளவுதானே? Okay, relax relax relax.
அடங்கப்பா உசிதமணி.
நீ எந்திரி.
ஐயோ.
ஓகே.
அங்க அங்க இருந்தா இன்னும் நர்வஸா
நீ வா.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது.
இதுக்கு மேல உலகத்துல ஒருத்தருக்கு பாட்டு வரல.
ஏப்பா மைனர் பாண்டியா, இது உனக்கே நல்லா இருக்கா?
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே.
ஆஹா, என்ன இது தேனிசை தென்றல்? நடுமறைக்குள்ள ரேடியோ ஸ்டேஷன் ஓபன் பண்ணிட்டானுங்களா?
காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன்.
சபாஸ் மாமா, சபாஸ்.
உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே.
காசி, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
என்னவளே அடி என்னவளே, எந்தன் இதயத்தை தொலைத்து.
ஆஹா ஆஹா.
Thank you so much.
It's like his face expressions, attitude along with that. He's like shy and all. I'm like, oh, girls are பண்ணுவேன். That's very cute, no?
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
You are really awesome.
Thank you so much.
Because எனக்கு இது மாதிரி ஒரு ஆள் இந்த செம்மையா அப்படியே பாட்டு பாடி அது மாதிரி I literally fell in love.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
And uh, you know, with the song.
The song, yeah, yeah, yeah.
Yeah, and uh,
பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
I understand.
Sir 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 இருங்க இருங்க. நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
உன்னை கண்டனே சாங், அந்த சாங் கேட்டா என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் ஞாபகம் வரும். He is no more actually. So
He's no more. I'm sorry.
இந்த ஜென்மத்திற்கு விடை பெறுகிறேன் பிரின்சஸ்.
ஓகே, ஒரு நிமிஷம். யாரும் இந்த பாட்டு பாட முடியுமா? நல்லா பண்ணும்.
உன்னை கண்டேனே முதல் முறை நான்,
என்னை தொலைத்தேனே முற்றிலுமாய்.
காதல் பூதமே என்னை நீயும் தொட்டாய், ஐயோ ஐயோ.
அச்சம் வருதே தப்பிச் செல்லவே வழிகள் இல்லை.
ஐயோ ஐயோ ஐயோ, நீ என்னமோ பண்ணினாயே, உன்னை கண்டே
முதல் முறை நான் என்னை தொலைத்தேனே
முற்றிலுமாய் காதலே.
After ten to eleven twelve இயர்ஸ்க்கு அப்புறமா ஆக்சிடென்ட் ஆனப்போ அப்புறமா ஃபோட்டோவில் தான் பார்த்தேன்.
என்னானாலும் சரி, உன் கூட எப்பயுமே இருப்பேன்னு நம்ம கையை இறுக்கமா பிடிக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா மனசளவுல ஒரு தைரியம் வராது.
He searched for me, it seems.
But still he is there sir.
நினைச்சப்பெல்லாம் என்னால உன்னை பார்க்க முடியாதுல்ல, உன்னை சந்திக்க முடியாது.
லாஸ்ட்டாக அவன் வந்து இறந்து போகும்போதும் என்ன சொல்லியிருக்கான், அஹ், என்னைக்கும் நான் பார்ப்பேனான்றது எனக்கு தெரியல, பட் கூடயே இருப்பேன்.
உன் கூட வாழ்றதுக்காக நான் எடுத்த எல்லா முயற்சியிலையும் தோத்து போயிட்டேன் ஆனந்தி.
அவன் கூடயே இருப்பேன்னு. அந்த அந்த டைம்ல இருந்து எனக்கு சுத்தமாக தூக்கம் இல்லை சார். நான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வரத்துக்கே த்ரீ மந்த்ஸ் ஆச்சு.
டெல்லி வரமாட்டேன் காம்ரேட், மறந்துடுறா.
His name is ராகுல் sir.
He lives in that song.
அழுகை எனும் அருவியில் தினம் தினம் நானும் விழுந்தேனே.
சாரி சொல்ல வி- விரும்புகிறேன் சார், ரொம்பவே sorry.
It's fine, you are nowhere in mistake. உங்க தப்புல ஒண்ணும் இல்ல அதுல. இம்பாசிபிள்.
கண்ணிலே கண்ணீரிலே.